வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். ஆராய்ச்சி ஆய்வுக் கட்டுரைகள், திட்டங்கள் மற்றும் காப்புரிமைகள் குறித்த திறமையான எழுத்து பயிற்சி குறித்த உயிர்க்கெமிக்கல் அறிவியல் தொடர்புகளின் கலை என்ற கருப்பொருளில் இரண்டு நாள் தேசிய கருத்தரங்கம் தொடங்கியது. ஜே எஸ் எஸ் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி அகாடமியின் ஒரு உறுப்பு கல்லூரியான ஜே எஸ் எஸ் மருந்தாக்கியல் கல்லூரி விழா அரங்கில் ஜூலை பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகிய தேதிகளில் ஆராய்ச்சி ஆய்வுக் கட்டுரைகள், திட்டங்கள் மற்றும் காப்புரிமைகள் குறித்த திறமையான எழுத்து பயிற்சி உயிர்க்கெமிக்கல் அறிவியல் தொடர்புகளின் கலை என்ற தலைப்பில் இரண்டு நாள் தேசிய கருத்தரங்கை வெற்றிகரமாக தொடங்கியது. இந்த கருத்தரங்கம் உயிர்க்கெமிக்கல் மற்றும் துறையில் இளம் ஆராய்ச்சியாளர்கள், கல்வியாளர்கள் மற்றும் மாணவர்களின் அறிவியல் தொடர் பாடல் திறனை மேம்படுத்தும் நோக்கத்துடன் நடத்தப்படுகிறது. தொடக்க விழா சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கேற்ற மாணவர்களின் தமிழ்தாய் வாழ்த்து பாடலுடன் துவங்கியது. ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் கே. கவுதமராஜன் வரவேற்புரை வழங்கினார். கருப்பொருளை விளக்கும் உரையை கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் என். ஜவஹர் வழங்கினார். தலைமை விருந்தினராக டாக்டர் எம். ஜே.என் சந்திரசேகர், தலைவர், உயிரியல் அறிவியல் பள்ளி உதகை, திறமையான ஆராய்ச்சி பரப்புரையின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து ஜே எஸ் எஸ் மருந்தாக்கியல் கல்லூரியின் துணை முதல்வர் டாக்டர் கே பி அருண் தலைமை உரையை வழங்கினார். இந்நிகழ்வில் பல்வேறு கல்வி நிறுவனங்களிலிருந்து வந்த பங்கேற்பாளர்கள், தலைமை உரையாசிரியர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் பங்கேற்பாளர்கள் என்று நூற்றி ஐம்பது பேர் கலந்து கொண்டுள்ளனர். இன்றும் நாளையும் பல்வேறு கலந்துரையாடல்கள், விளக்க உரைகள் நடைபெற்று நாளை மாலை நிறைவு விழா நடைபெறுகிறது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.